வணக்கம் மக்களே, நம்ம சேனல்ல ரொம்ப நாளா நீங்க கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோவை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். thirukarugavur karparakhshambigai கோவில் பத்தின வீடியோ தான். முதல்ல இந்த கோவிலுடைய தல வரலாறு தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் இந்த கோவிலுக்கு எப்படி வரணும், பரிகார பூஜைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸை நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நான் இதுல ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்க இருக்கிற அம்பாளுடைய பெயர் கருகாத்த நாயகின்னு தமிழ்லையும் சமஸ்கிருதத்துல கர்ப்பரக்ஷாம்பிகைன்னு பெயர் சொல்றாங்க. அப்படின்னா கருவை காத்து ரட்சிக்க கூடியவள் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த கோவில் kumbakonam டு thanjavur போற வழியில papanasam பக்கத்துல thirukarugavur அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. இங்கு முல்லைவனநாதராக இறைவன் சுயம்புலிங்கத்துல காட்சியளிக்கிறாரு. முன்னொரு காலத்துல கௌதமர், கார்கேயர் அப்படின்னு ரெண்டு முனிவர்கள் தவம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நித்துருவர் வேதிகை அப்படிங்கிற தம்பதி சேவை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. என்னதான் அவங்க சேவை செஞ்சு சந்தோஷமா இருந்தாலும் அவங்களுக்கு தங்களுக்கு ஒரு குழந்தை இல்லை அப்படிங்கிற வருத்தம் அதிகமா இருந்தது. அப்போது அந்த முனிவர்கள் முல்லைவனத்தில் உள்ள இறைவனையும் அம்பாளையும் பூஜிக்க சொன்னாங்க. அதன்படியே அந்த தம்பதியினர் பூஜித்து பிள்ளை பேரும் அடைஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஊத்துவபாதர் என்ற முனிவர் வேதிகையோட குடிலுக்கு வந்து உணவு கேட்டிருக்காரு. கர்ப்பமா இருந்ததுனால அவங்க ரொம்ப சோர்வுற்று இருந்திருக்காங்க. அப்ப கொஞ்சம் தாமதமா வந்து உணவு போட்டிருக்காங்க. அதுல கோபமுற்ற ஊத்துவபாதர் வேதிகையினுடைய கரு களையணும் அப்படின்னு சாபமிட்டுட்டாரு கோவத்துல. சாபத்தால பயந்து போன அவங்க அம்பாளிடம் போய் முறையிட karparakhshambigai அன்னையாக தோன்றி கலைந்த கருவை ஒரு குடத்தில் வைத்து உருவாகும் நாள் வரை பாதுகாத்து நைதுருவன் என்ற பெயர் சூட்டி அவங்கள்ட்டயே ஒப்படைச்சிருக்காங்க. அப்போ அந்த வேதிகை தம்பதியினர் தம்மை போன்ற குழந்தை பேரு வேண்டி யாரு வந்தாலும் அவங்களுக்கு உறுதுணையா நின்னு அருள் பாலிக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டதாக இந்த தல வரலாறு சொல்றாங்க. அதன்படியே karparakhshambigai அன்னை தன்னை நம்பி வருபவர்களுக்கு குழந்தை வரம் அருளுகிறார் அப்படிங்கிறது தான் இந்த கோயில்ல ரொம்ப ஆணித்தரமா நம்புறாங்க. இந்த கோவிலுடைய டைமிங்ஸ் கொஞ்சம் பேர் கேட்டிருக்கீங்க. இந்த கோவிலுடைய டைமிங்ஸ் பாத்தீங்கன்னா காலையில 6ல இருந்து மதியானம் 12:30 வரைக்கும் திறந்திருக்குது நடை. அப்புறம் ஈவினிங் பாத்தீங்கன்னா ஒரு 4 மணில இருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கு.
இங்க குழந்தை பாக்கியம் வேண்டி வரலாம். நார்மல் பிரெக்னன்சி ஆகணும்னு வேண்டிக்கிட்டா நடக்கும் அப்படிங்கிறது இங்க ஒரு நம்பிக்கையா இருக்கு. குழந்தை வரம் வேண்டுபவருக்கு நெய் கொடுக்கறாங்க. அதை வந்து அம்பாள் பாதத்துல வந்து பூஜித்துட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு ஒரு ½ கேஜி நெய்யோட சேர்ந்து ஒரு 48 நாள் சாப்பிட்டு வரணும். அப்படி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கரு தங்கும் அப்படின்னு இங்க உள்ள கோவில் பூஜாரிங்க சொல்றாங்க. அப்புறம் நார்மல் பிரெக்னன்சி ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிறவங்களுக்கு விளக்கெண்ணெய் கொடுப்பாங்க. அதை வயிற்றுல நம்ம தடவிட்டு வரணும். அது மட்டும் இல்லாம karparakhshambigai ஸ்லோகன் டெய்லி வந்து சொல்லிட்டு வரணும். அப்படி சொல்லிட்டு வந்தா நார்மல் பிரெக்னன்சி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தை பிறந்தவுடன் துலாபாரம் போடுறது, தங்க தொட்டில்ல போடுறது அப்படிங்கிற நேர்த்தி கடன்களும் இந்த கோவில்ல நம்ம செலுத்தலாம். இப்போ என்னோட அனுபவத்தை நான் சொல்றேன். என்னுடைய அக்கா ஒருத்தவங்க இந்த கோவிலை பத்தி என்கிட்ட சொன்னாங்க. நான் வந்து என்னுடைய கிராமத்துக்கு போயிருந்தேன் என்னுடைய 7வது மாசம் பிரெக்னன்சி அப்போ இந்த கோவில் பத்தி எனக்கு எங்க அக்கா சொன்னாங்க, நீ போயிட்டு வா அப்படின்னு. சரி, நானும் எனக்கு வந்து நல்லபடியா சுகப்பிரசவம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கோவில்ல போய் வேண்டிக்கிட்டேன். அவங்க சொன்னபடி அந்த கோவில்ல வந்து எனக்கு விளக்கெண்ணெய் கொடுத்தாங்க. நானும் வந்து அதை வந்து தடவிட்டு வந்துட்டு இருந்தேன். ப்ளஸ் என்னால் எப்போலாம் வந்து முடியுதோ அப்போலாம் அந்த ஸ்லோகனும் நான் சொல்லிட்டு வந்தேன். அங்கே ஒரு புக்கு மாதிரி கொடுப்பாங்க. அந்த புக்கில் வந்து நிறைய செக்ஷன்ஸ் இருக்கும். அதில் ஒரு செக்ஷன் வந்து சுகப்பிரசவம் ஆகணும்னா அப்படின்னு படிக்க வேண்டிய ஒரு செக்ஷன் இருந்தது. அதை வந்து நான் படிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். எனக்கே நான் நார்மல் டெலிவரி பண்ணது வந்து ஒரு மேஜிக் தான். ஏன்னா எனக்கு வந்து ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் இருந்தது. ப்ளஸ் எனக்கு வந்து இன்டியூஸ்டு லேபர் தான் எனக்கு பண்ணாங்க டாக்டர்ஸ். ஸோ நான் ரொம்ப ஓவராக எக்ஸசைஸோ வாக்கிங்கோ கூட பண்ணலை. ஆனால் எனக்கு மனசில் கண்டிப்பாக வந்து எனக்கு நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னு நான் ரொம்ப நம்பினேன். அதே மாதிரியே எனக்கும் அப்படியே ஆச்சு. ஸோ அது ஒரு வந்து பெரிய சர்ப்ரைஸ் தான் எங்களுக்கு. இஷானாவும் சூப்பராக எங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டா. ஸோ பாப்பாவோட 5th மந்த்தில் நாங்கள் திரும்ப அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். அங்கே போயிட்டு பாப்பாவை தங்க தொட்டில்லையும் துலாபாரத்துலையும் போட்டோம். அதாவது எங்களுடைய நேர்த்தி கடனான தங்க தொட்டில்ல வச்சு நாங்கள் அழகு பார்த்தோம். அதுக்கப்புறம் துலாபாரமும் செலுத்திட்டு வந்தோம். தங்க தொட்டிலுக்கு ஒரு 550 ருபீஸ், அதாவது 550 ரூபாய் ஆச்சு. துலாபாரத்துக்கு நாங்கள் வந்து எதுவும் பே பண்ணல. அதாவது நீங்கள் எடைக்கு எடை நீங்கள் என்ன வேணால் கொடுக்கலாம். நீங்களே உங்களுக்கு ஏதாவது பொருள் இருந்ததுன்னா, நீங்கள் ஏதாவது வேண்டியிருந்தீங்கன்னா அந்த பொருளை கொண்டு வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அங்கேயே பொருள் வச்சுருப்பாங்க, நீங்கள் அதுலேருந்து ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்து நீங்கள் எடைக்கு எடை கொடுக்கலாம். நாங்கள் வந்து சர்க்கரை கட்டியை வந்து எடைக்கு எடை நாங்கள் வந்து சமர்ப்பித்தோம்.
தங்க தொட்டில் அர்ச்சனை சீட்டில் பார்த்தீங்கன்னா பேபியை தொட்டிலில் போடுறதுக்கு ஒரு துண்டு கொடுத்துருந்தாங்க. அது கூட ஒரு ப்ளவுஸ் பீஸு, அப்புறம் சுவாமி படமும் கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம் அந்த ப்ளவுஸ் பீஸை. ஸோ நீங்கள் கேட்ட எல்லாத்துக்குமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். சில பேர் இந்த கோவிலுக்கு போனால் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க கமெண்ட்ஸில். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஒரு முறை இந்த அம்பாலை தரிசிச்சுட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கும் நல்லதே நடக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கூட கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ யாருக்காச்சும் இது வந்து உபயோகமாக இருக்கும் இல்லையா? Thanks for வாட்சிங். பாய்.